Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பு புனித மெதடிஸ்த மத்திய கல்லூரியிலிருந்து சர்வதேச போட்டியொன்றுக்கு தெரிவாகியுள்ள மாணவர்கள் மற்றும் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியில் சம்பியனாக தேர்வு செய்யப்பட்ட அணி வீரர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. சர்வதேச ஒலிம்பியா போட்டியில் இலங்கையில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்று சர்வதேச போட்டிக்கு செல்லும் MJ Harris, P Pragatheesh ஆகிய மாணவர்கள் இலங்கையிலிருந்து சர்வதேச ஒலிம்பியா போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதேபோன்று கோட்டைமுனை விளையாட்டு கிராமத்தினால் நடாத்தப்பட்ட கிரிக்கெட் சுற்றுப் போட்டியில் மெதடிஸ்த மத்திய கல்லூரியின் 15 வயதுக்குட்பட்ட கடினப்பந்து கிரிக்கெட் அணியினர் சம்பியனாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்று மெதடிஸ்த மத்திய கல்லூரியின் அதிபர் ஆர். பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது சாதனை படைத்த மாணவர்கள், பெற்றோர் அவர்களை வழிப்படுத்தி ஆசிரியர்கள் பேண்ட் வாத்தியங்களுடன் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு பாடசாலையின் வில்லியம் மோல்ட் ஒன்று கூடல் மண்டபத்தில் கௌரவிப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது சாதனைகள் படைத்த மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் அவர்களை வழிப்படுத்திய ஆசிரியர்களும் கௌரவிக்கப்பட்டனர்.
அன்பார்ந்த மாணவர்கள், முதல் நிகழ்வாக மௌன நிறைவணக்கத்துடன் இந்த கூட்டத்தை ஆரம்பிக்கும். நன்றி. கூட்டமானது ஏன் அவசரமாக கூட்டப்பட்டதுன்னா உங்களுக்கு தெரியும். சர்வதேச அரங்கு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு முதல் இரண்டாவது தடவையாக 15 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான கடின பந்து, அதாவது ஹார்ட்பால் கிரிக்கெட் டூர்னமெண்ட் நடைபெற்றது. இதே வலயத்திலே பிரபலியமான பாடசாலைகள் புனித மிக்கேல் கல்லூரி, சிவானந்தா தேசிய பாடசாலைகள், இந்து கல்லூரி, விமலானந்தா கல்லூரி, KPP போன்ற பல கல்லூரிகள் கலந்து கொண்டு இந்த மாணவர்கள், எமது பாடசாலையைச் சேர்ந்த மாணவர்கள் 9 சுற்றுகள் விளையாடி 9 சுற்றுகளிலும் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தெரிவானார்கள். அந்த இறுதிப் போட்டியிலும் மிக சிறப்பாக விளையாடி இந்த வருடத்துக்காக சாம்பியன் கிண்ணத்தை அவர்கள் வென்றுள்ளார்கள்.
அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு அந்த விளையாட்டு கழகத்தினால 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான பரிசு பொதிகள் வாங்குவதற்குரிய பணப்பரிசும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியானது முற்று முழுதாக இந்த மாணவருடைய பெற்றோர்களுடைய அர்ப்பணிப்பு, அவர்களுடைய பொருளாதார முழுமையும் பெற்றோருடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருந்தது. அதுபடுத்தி இவர்கள் 2 வருடமாக கடினமான பயிற்சிகளை மேற்கொண்டு எங்களுடைய விளையாட்டு பயிற்சியாளர் நிப்ராஸ் அவர்களுடைய வழிநடத்தலில் இவர்கள் சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள். இந்த அணியினர் சென்ற வருடம் வடகிழக்கிலே Sri Lanka கிரிக்கெட் போர்டினால் வைக்கப்பட்ட மேட்சிலே இவர்கள் சாம்பியனாக வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவருடைய தொடர்ச்சியான இந்த வெற்றிக்கு கூடுதலாக பங்களிப்பு செய்த ஒவ்வொரு மாணவர்கள், அதுவும் இந்த பரீட்சை காலத்தில் கூட இவர்கள் பிராக்டிஸ் எடுத்து மிகவும் சிறப்பாக விளையாடினார்கள். இவருடைய விளையாட்டு திறமை மட்டுமில்லை, இவர்களுடைய கல்வியும் அநேகமாக மாணவர்கள் நல்ல சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அதனால இவர்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கின்றோம். அத்துடன் 2 மாணவர்கள் உங்களுக்கு தெரியும், அண்மையில் நடைபெற்று முடிந்த ஒலிம்பியாட் போட்டியிலே எமது வலயத்திலேயும் முதலாவது இடத்தை பெற்று மாகாணத்திலேயும் முதல் இடங்களை பெற்று தேசிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட அந்த 10 மாணவர்களுள் இவர் 7வது இடத்தை பெற்று சர்வதேசத்துக்கு இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக வருகின்ற மாதம் இந்தியா செல்ல இருக்கின்றார். இலங்கை சார்பில் செல்கின்றார். MJ RS அவர்கள் இந்தியாவுக்கு செல்ல இருக்கின்றார். அவரை நாங்கள் எமது பாடசாலையின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை அவருடைய பெற்றோருக்கும், மிகவும் திறமசாலி. சில விட அவர் பார்த்த இந்தியாவில் போய் எடுபட்டார்னு சொன்னால் அவருக்கு ஆசியாவில் எடுபட்டு அடுத்ததாக உலகத்திற்கு போகிறதுக்கு அவருக்கு சான்ஸ் கிடைக்கும் அந்த வேர்ல்ட் ப்ரோக்ராம். அடுத்ததாக பிரகதீஷ் பி பிரகதீஷ் அவரும் எமது வலயத்திலேயும் மாகாணத்திலேயும் எடுபட்டு சர்வதேச ரீதியில் எடுபட்டிருக்கின்றார். அவருக்குரிய எந்த நாடு அவருக்குரிய போடுவதான்னு தெரியாது, கல்வி அமைச்சு அறிவிக்கவில்லை. ஆனால் இவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க இந்தியாவுக்கு போறதான்னு சொல்லி. அவை அவரை பிரகதீஷ் அவர்களையும் அவருடைய பெற்றோருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்ததாக முதலாவதாக MJRS அவர்களுக்கு எமது பழைய மாணவர் சங்க தலைவர் என்ஜினியர் மயூரன் அவர்களால் அவருக்குரிய
மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த கௌரவிப்பை எங்களுடைய கல்லூரி டி மதுசன். அடுத்த வீரர் ஓ டினோன். இந்த கௌரவ அடுத்த அணி வீரர் ஆர் ஷயான். அடுத்த அணி வீரர் ஏசி. அடுத்த வீரர் அடுத்த வீரர் என் வினிஷ். அடுத்த வீரர் டி அபூர்வ. அடுத்த வீரர் ஜே டிரோஸ்.
அடுத்த வீரர் ஜே லதுசன். மற்ற வீரர் மற்ற வீரர் பி லேசி. அடுத்த வீரர் எஸ் ரே. மற்ற வீரர் பி வழிநடத்திக் கொண்டிருக்கும் நிசார் அவர்களும்
சுரேஷ் மச்சியார் அவர்களை இந்த கௌரவத்தினை வழங்குமாறு அன்பாக அழைக்கின்றோம். அடுத்ததாக பெஸ்ட் ஃபீல்டர் கௌரவத்தினை ஒரு எம்ஜிஆர் முதல்வர் அவர்கள் வழங்கி வைப்பார். அடுத்ததாக எங்களுடைய இந்த
வழங்கிக் கொண்டு எப்பொழுதும் எங்கள் கல்லூரியோடு இணைந்திருக்கும் எங்கள் கல்லூரி.
அதிபர் ராஜதுரை பாஸ்கர் அவர்கள் கதைக்கின்றேன். எமது பாடசாலையில் இம்முறை விசேஷமாக 2 மாணவர்கள் கணித ஒலிம்பியாட் போட்டியிலே தெரிவு செய்யப்பட்டு இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளிநாடு செல்ல இருக்கின்றார்கள். அதில் ஆரிஸ் அவர்களும் பிரகதீஷ் அவர்களும். இது கிழக்கு மாகாணத்திலே இவர்கள் முதல் 2 இடங்களையும் பெற்று தேசிய மட்டத்தில் முதல் 10 இடங்களுக்குள்ள வந்து வெளிநாடு செல்வதற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வகையிலே நம்ம பாடசாலை சமூகம் சார்பாகவும் பாடசாலை ஆசிரியர் சார்பாகவும் இந்த மாணவருடைய பெற்றோருக்கும் மாணவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக வலயத்திலே நடைபெற்ற 16 வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான கடினப்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டியிலே பிரபலியமான பல பாடசாலைகளை வெற்றி வாகை சூடி குறிப்பாக 5 பாடசாலைகளுடன் விளையாடி வெற்றி வாகை சூடி முதல் 9 சுற்றிலும் வெற்றி வாகை சூடி இறுதி சுற்றிலும் தெரிவு செய்யப்பட்டு சிவானந்தா தேசிய பாடசாலை இறுதிச் சுற்றுக்கு வந்தது. அதில் இறுதிப் போட்டியிலே இவர்கள் சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வலயத்திலே முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறார்கள். சென்ற வருடம் இந்த அணியினர் வடகிழக்கிலே கடினப்பந்து சுற்றுப் போட்டியிலே முதலாவது இடத்தை வந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். நன்றி.